வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு அஞ்சனம் பார்க்கும் முறை. அதாவது கருவூர் சித்தர் அருளிய அஞ்சனம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத முறை. அதிலும் குறிப்பாக காட்டு மல்லிகை என்று சொல்லக்கூடிய அந்த மல்லிகையினுடைய வேரிலிருந்து எடுக்கக்கூடிய மையினால் செய்யக்கூடிய ஒரு அஞ்சன முறை. அதே நேரத்தில் இந்த அஞ்சனம் என்பது திருடு, களவு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பொருட்கள் காணாமல் போனாலோ, வேறு ஏதாவது பொருட்களை யாராவது எடுத்து மறைத்து வைத்திருந்தாலோ, அல்லது புதையல் என்று சொல்லக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்களை கண்டுபிடிப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு முறையைத்தான் எந்த மூலிகையை கொண்டு எவ்வாறு செய்வது என்பதை பற்றி ஒரு அஞ்சன மையை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது சென்ற பதிவிலேயே நாம் பார்த்த அதற்குண்டான மந்திர பிரயோகம், அதாவது அஞ்சனங்கள் பார்ப்பதற்கு குறிப்பாக அஞ்சனாதேவியினுடைய மந்திர பிரயோகம் மிகவும் முக்கியம். ஆகவே அந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு தான் நாம் மற்ற விஷயங்களை பார்க்க இயலும். ஆகவே நாம் போன பதிவிலே பார்த்த ஒரு மூன்று மூலிகைகள், அதாவது அந்த மூலிகையானது நிலவாகை, நரிகிழந்தை, ஓரிலை தாமரை, இந்த மூன்று மூலிகைகளையும் நாம் முறையாக எடுத்து அதை கருக்கி எடுத்துக்கொண்டு அதற்கு அடுத்து இந்த காட்டு மல்லிகை என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகையை எவ்வாறு எடுப்பதை பற்றி முதலில் பாடலில் பார்ப்போம். கூட்டியே சட்டியிலே கருக்கி கொண்டு கூசாமலேரண்ட தைலம் மூட்டி சாட்டியே பாலரிட கண்ணில் தீட்ட காசினியில் மறைப்பையெல்லாம் சொல்லுவார்கள். நாட்டியே காட்டுமல்லி வடவேர் வாங்கி நயமாக கருக்கியதை தைலம் சேர்த்து போட்டிடுவாய் கண் திறக்கும் பூமி தன்னில் புதைந்திருந்த புதையலெல்லாம் செப்புவாரே. அதாவது நாம் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த அந்த மூன்று மூலிகைகளுடன் நம் இந்த காட்டு மல்லிகை என்று சொல்லக்கூடிய இந்த மல்லிகையினுடைய வடக்கே போகின்ற அந்த வேர், அந்த வேரை எடுத்து நயமாக கருக்கியதை தைலம் சேர்த்து, தைலம் என்பது ஏரண்ட தைலம் என்று சொல்லக்கூடிய ஆமணக்கெண்ணெய், இந்த எண்ணெயுடன் சேர்த்து அதை எடுத்து சிறுவர்களுடைய கண்களில் தீட்டி பார்க்க வேண்டும். அந்த சிறு குழந்தைகளுடைய கண்களில், 10 வயதுக்குட்பட்ட அந்த குழந்தைகளுடைய கண்களில் தீட்டு பார்க்கும் பொழுது பூமி தன்னில் புதைந்திருந்த புதையலெல்லாம் செப்புவாரே. அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த புதையல்களை அவர்கள் கூறுவார்கள் என்று நமக்கு கருவூர் சித்தர் அருளியிருக்கிறார். ஆகவே இதை ஏதாவது ஒரு 10 வயதிற்குட்பட்ட குழந்தைகளிடத்தில் தான் நாம் இதை செய்து பார்க்க வேண்டும். இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆகவே விருப்பமுள்ளவர்கள் இந்த விஷயங்களை செய்து பாருங்கள். அதாவது முதலில் நிலவாகை, நரியிலந்தை, ஓரிலை தாமரை இவை மூன்றையும் எடுத்து முறையாக நீங்கள் சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டை செய்து எடுத்து கருக்கி எடுத்துக்கொண்டு அதற்கு அடுத்து காட்டு மல்லிகையினுடைய வடக்கே போகக்கூடிய அந்த வேரை எடுத்து அதையும் அதனுடன் கருக்கி ஏரண்ட தைலம் என்று சொல்லக்கூடிய ஆமணக்கெண்ணெயை சேர்த்து நன்றாக நான்கையும் மைப்பதமாக அரைத்து கொண்டு பிறகு ஒரு சிறுவனை அழைத்து அந்த சிறுவனுடைய இமைகளில் தீட்டிக்கொள்ள, அந்த சிறுவனுடைய இரண்டு இமைகளிலும் தீட்டி அந்த சிறுவனிடத்தில் நாம் சொல்லி எந்த இடத்தில் நமக்கு புதையல்கள் இருக்கிறது என்று நமக்கு தெரிய வருகிறோ அந்த இடத்தில் சென்று அதை தீட்டி அந்த சிறுவனிடத்தில் கேட்கும் பொழுது அது இருக்கிறதா இல்லையா, என்ன பொருட்கள் என்பதை அந்த சிறுவன் மூலம் நாம் அவர் சொல்லக்கூடிய அந்த சொற்களை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் யாராவது நகைகளோ இல்லை வேறு ஏதாவது காணாமல் போன பொருட்களை பற்றி கேட்டு வந்தாலும் அது கிடைக்குமா, அதை யார் எடுத்தார்கள், ஆனா பெண்ணா போன்ற விஷயங்களையும் கேட்டு அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இதற்கு அஞ்சனாதேவியினுடைய அந்த மந்திரத்தை நீங்கள் முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள். அந்த மையிக்கு அந்த மந்திரத்தை உருவேற்ற வேண்டும். அவ்வாறு உருவேற்றிய பிறகுதான் நாம் அந்த மையை ஒரு சிறுவர்களிடத்தினுடைய கைகளில் கண்களில் தீட்டி இவ்வகையான விஷயங்களை பார்க்க இயலும். ஆகவே இவைகளெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். வாய்ப்பிருந்தால் நீங்களும் இந்த விஷயங்களை செய்து பயன்படுத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அது புரிய வரும். எளிமையான முறைதான். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.